Sindhu Bhairavi next week new promo. ட்ரிங்க்ல வந்து அந்த மாத்திரையை கலந்து கொடுத்ததுனால குடிச்சிட்டு மயக்கமாயிடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சிவா எழுறதுக்குள்ளேயே வந்து ஸ்னேகா போயிட்டு சிவாவுடைய பக்கத்தில் படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு அவங்களுடைய தலைமுடி எல்லாமே வந்து அவங்க களைச்சி விட்டுக்கிறாங்க. களைச்சி விட்டுட்டு அவங்க தூங்குற மாதிரி அதை பார்த்துட்டு சிவா எந்திரிச்சு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸ்னேகா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே வந்து சிவான்றாங்க, என்ன பண்ணி வச்சிருக்கன்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா தள்ளி தள்ளி ப அடிச்சுட்டு அழுகுறாங்க. நான் எவ்வளவோ வேண்டான்னு சொன்னேன் சிவா, நீ தான் கேட்கல, நீ இப்படி பண்ணிட்ட, என்னுடைய வாழ்க்கையே போச்சு சிவா, இனி என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க சிவா, இப்படி பண்ணிட்டேன்றாங்க. இல்லை நான் அப்படி பண்ணலை, நான் ஏன் இப்படி பண்ணேன்றாங்க சிவா. அப்போ நான் பொய் சொல்கிறேன்னா சிவா, நான் எதுவும் பொய் சொல்ல, ஏன்னா நீ தான் வந்து அப்படி பண்ணிட்டேன்றாங்க. நான் எத்தனை டைம் படித்து சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே சிவாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. சிவா இனி நான் என்ன சிவா பண்ணுவேன், இனி என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க சொல்லு சிவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதை கேட்டு சிவாவுக்கு ஒரு கட்டத்தில் நாம தான் தப்பு பண்ணிட்டோமா, ஸ்னேகாவுடைய லைஃப்பை நம்ம ஃபாயில் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிவாவும். இனி சிவா என்ன பண்ண போகிறாங்க, ஸ்னேகா சொல்கிறத கேட்டு நம்ப போகிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.